வணக்கம். இன்றைக்கி என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். இப்படி ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு அரிய அற்புதமான ஒரு இங்கே கண்காட்சி ஏற்பாடு செய்திருப்பவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய பழைய ஞாபகங்களை திருப்பி கொண்டு வந்திருக்கிறது. இங்கே கலைஞரை உலாவும் இடமாக இதை சித்தரிப்பதற்கு வாழ்த்துக்கள். நாங்கள் பொன்னர் சங்கர் என்ற படத்தை நான் தயாரித்து இயக்கிய போது அவரோடு ஒரு 5 வருடங்கள் தொடர்ந்து பயணிக்கும் அரிய வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவருடைய நான் கண்ட பல விஷயங்கள், அவர் நேரத்தை எப்படி கலைப்பணி, அரசு பணி, குடும்பம், தொண்டர்கள், கட்சி என்று நேரத்தை பிரித்து எல்லோருக்கும் சமமாக எப்படி செய்தார்களோ அது போன்ற பல விஷயங்களை இங்கே நான் மறுபடியும் பார்க்க நேர்ந்தது. அவருடைய வாழ்க்கையில் நடந்த போராட்டங்களே, அவர் போராட்டங்களே அவருடைய சிலருக்கு அங்கே ஒரு வார்த்தை நான் பார்த்தேன், வாழ்க்கையில் போராட்டங்கள் தான் இருக்கும், ஆனால் போராட்டமே வாழ்க்கை என்று இருந்தவர் கலைஞர் என்று இருந்தது. அது உண்மை. அவர் மக்களுக்காக அரிய பல விஷயங்களை செய்ததை இங்கே எடுத்துரைத்தீர்கள். இந்த கண்காட்சியை மக்கள் அனைவரும் கண்டு களிக்க வேண்டும், அது பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இதை ஏற்பாடு செய்த எல்லோருக்கும், குறிப்பாக சேகர்பாபு, அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கும், அவருடன் இருந்து இதை பிரமாதமாக ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்று முக்கியமான ஒரு விஷயம், 40 இடங்களிலே மிகப்பெரிய வெற்றி அடைந்த மாண்புமிகு முதல்வர் MK Stalin அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சாதனையை அப்பா மட்டும் புரியவில்லை, திரு ஸ்டாலின் அவர்களும் புரிந்து கொண்டிருக்கிறார். இன்னும் பல விஷயங்கள் செய்யப்போகிறார் என்பதை இந்த கண்காட்சி எடுத்து போடுகிறது. இதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும், இங்கே என்னை அழைத்ததற்கு நன்றியும். Thank you. வணக்கம்.